அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சமுதாயம் ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதையே அனைத்து ஞானிகளும் மகான்களும் வலியுறுத்தி சொல்லி வந்தார்கள். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுவதற்கு முன்பு ஒருவன் ஒழுக்கம் சார்ந்தவனாக வாழ்ந்திருந்து சமூக அக்கறை, குடும்ப அக்கறை ஆகியவற்றை கொண்டு பயணிக்க வேண்டியதின் அவசியத்தை ஞானிகள் வலியுறுத்தி சொல்லி வருகிறார்கள். அடிப்படை புரிதல் இல்லாமல் யோக சாதனம் பழகச் சென்றால் ஆர்வக்கோளாறு காரணமாக ஏற்பட்ட அந்த உத்வேகம் சற்றைக்கெல்லாம் தணிந்துவிடும். சரியான பாதையிலே பயணிப்பதிலே தடைகள் ஏற்படச் செய்யும், சலிப்பும் வெறுப்பும் ஏற்படச் செய்யும். எனவே அடிப்படை புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த அடிப்படை புரிதலுக்கு ஞானிகள் மகான்களுடைய நற்கருத்துக்கள் பொதிந்த நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. நம்முடைய அன்றாட அலுவல்களோடு கூட இப்படிப்பட்ட ஞானிகள் மகான்களுடைய கூற்றுக்களையும் அன்றாடம் வாசித்திருக்க வேண்டியது யோக சாதனம் பழக வேண்டும், யோக வாழ்க்கையிலே பயணிக்க வேண்டும் என்று கருதுகிறவர்களுக்கு நிச்சயம் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய பதிவிலே நல்ல கருத்துக்கள் பல வர இருக்கின்றன. வாருங்கள், பாடல்களை பார்க்கலாம். கன்னி கதலிதனை நார் கழிப்பான் கண் போல தன்னை அறியா அறிவே தான் மீளச் சொன்னாலும் நா என்ற நாவே போனான் என்ற சொல் அளவே யாமன்றி தாம் எதிர் ஆகா. வாழை மரம் என்பது பூத்து காய்த்து அது முழுமையான பக்குவத்தை பெற்றான பிறகு அந்த வாழை மரத்தின் தண்டை கிழித்து பார்க்கும் போது உள்ளே வாழை குருத்து, அதாவது தண்டு என்பது இருக்கும். ஆனால் ஈனாத வாழை மரத்தை கிழித்து பார்த்தால் உரிக்க உரிக்க வெறும் நார் மட்டுமே வந்து கொண்டிருக்கும். உள்ளே குருத்து அல்லது தண்டு என்பது இருக்காது. எந்த ஒன்றும் பக்குவப்படும் போதுதான் அது முழுமையடைகிறது. மனிதன் சாதாரணமாக வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையிலே முழுமை அடைய மாட்டான். பக்குவம் என்பது ஏற்படும் போதுதான் அவனுக்கான புரிதல் என்பது ஏற்படும். ஆர்வக்கோளாறு காரணமாக அவசர கதியிலே வாழைத்தண்டு வேண்டும் என்று ஆசைப்பட்டு கன்னி வாழையை வெட்டி பார்த்தால் அதன் உள்ளே தண்டு இருக்காது.
முற்றி குலை தள்ளியதற்கு பிறகே அந்த வாழையிலே தண்டு என்பது இருக்கும். அதுபோல இந்த மனித உடல் வாழ்க்கையிலே உலக வாழ்க்கையிலே இருந்திருந்தாலும் கூட சமுதாய அமைப்பு, குடும்ப அமைப்போடு கலந்திருந்து பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி பக்குவப்பட்டவர்கள் மாத்திரமே கன்னி வாழையிலிருந்து முதிர்ந்த வாழையிலே குருத்தும் தண்டும் வந்ததைப் போல பக்குவப்பட்ட நிலையிலே முதிர்ச்சி என்பதை அடைவார்கள். சாதாரணமாக நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது சடுதியிலே மறைந்துவிடக்கூடிய காணல் நீரை போன்ற தற்காலிகமான வாழ்க்கை. இதை புரிந்திருக்க வேண்டும். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தை மெய் என்று கருதி வாழ்க்கையை தொலைத்து விடலாகாது. நம்முடைய நாவினால் பேசுவதற்கும் மனதால் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இன்றைய காலத்திலே சிறிதளவு ஞானம் குறித்தான விளக்கங்களை நூல்கள் வாயிலாக கற்றறிந்தவர்கள் நான் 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 அறிந்தேன், நான் ஞானி, நான் மானி, நான் ஸ்தானி என்று பேறுவதை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும்போது யாம் என்கிற நிலை வரும்போது அது முழுமையை கொடுக்கும். பொதுவாக ஞானிகள் மகான்கள் பேசும்போது நாம் பேசுகிறோம், நாம் சொல்கிறோம் என்று சொல்வார்கள். நான் என்கிற வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவது இல்லை. நாம் என்று சொல்லும் போது அனைத்து ஆன்மாக்களையும் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒரு குவிதலை, புரிதலை அது குறிக்கிறது. நான் என்று சொல்லும் போது நான் மாத்திரமே என்கிற அகங்காரம் அங்கே பிரதிபலிக்கிறது. எனவே நான் என்று நாவால் சொல்லக்கூடியவை எல்லாம் பலன் தரக்கூடியவை அல்ல. நாம் என்று இணைந்திருக்க வேண்டும். சமுதாயம் என்பது என்னை போன்ற பலரும் இணைந்த ஒன்றுதான். எனவே நாம் என்றுதான் சொல்லிக் கொள்ள வேண்டும். நான் என்று சொல்லும் போது அகங்காரம் அதிகரிக்கும். எனவே உங்களுடைய அறிவை கொண்டு தன்னை அறியும் ஞானத்தை பெற வேண்டும். நான் யார் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் என்பது நான் மட்டுமல்ல, எனக்குள்ளே பல நான்கள் இருக்கின்றன. குடற்பகுதியிலே எண்ணற்ற நுண்கிருமிகள் இருக்கின்றன. இவற்றை பாக்டீரியாக்கள் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். நாம் உண்ணும் உணவை உண்டு உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் வாழ்கின்றன. அந்த உள்ளே வாழ்ந்திருக்கக்கூடிய நுண்ணுயிருக்கும் கூட ஆன்மா இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது மனிதன் என்பவன் ஒரு தனி உயிர் அல்ல. அவனுக்குள்ளே எண்ணற்ற உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவன் ஒரு தனி உலகமாகவே இருக்கிறான். அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். நம்முடைய இந்த பிண்டத்திற்குள்ளே எண்ணற்ற உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருவர் தன்னை பற்றி சொல்லும் போது நான் என்று சொல்லுவார். பலர் இருக்கும் போது நாம் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கும் போது நம்மை பற்றி நாம் சொல்லிக் கொள்ளும் போது நாம் என்றே சொல்ல வேண்டும். அதுதான் சரியான புரிதலை கொடுக்கும், தன்னை அறியக்கூடிய அறிவை கொடுக்கும் என்று கண்ணுடைய வள்ளல் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார்.
தம்மால் அறிந்ததெல்லாம் தாம் அல்ல என்று உரைத்தால் சும்மா இருப்பது போல் தோன்றாதோ? விம்மி அறிந்த தலைவாய் அடங்கும் அவ்வளவே அல்லால் எரிந்திருமோ நீயே தெரி. நாம் அறிந்து கொண்ட எல்லாமே உண்மை என்று ஆகிவிடாது. எது உண்மை எது உண்மை அல்ல என்பதை அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து தீர்மானிக்க வேண்டும். கண்ணால் ஒரு காட்சியை காண்கிறோம், அது உண்மை என்று கருதுகிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் அது உண்மை அல்ல என்பது நமக்கு புரிய வருகிறது. சாலையிலே பயணிக்கிறோம், கொடுங்கோடை, கொளுத்தும் வெயில், தூரத்திலே ஓர் ஆறு தண்ணீர் தத்தளித்திருப்பதாக காண்கிறது. அது தண்ணீர் என்று கருதி வேக வேகமாக ஓடினால் கொஞ்ச நெஞ்சம் இருந்த உடல் தெம்பும் தீர்ந்து போய்விடும். அருகிலே சென்ற போது ஆறு இல்லாமல் ஆகிறது. காரணம், அது காணல் நீர். காணல் நீரை அருந்தி தாகத்தை தணித்துக் கொள்ள முடியாது. அப்படி பார்க்கும்போது நாம் இதுவரையும் அறிந்திருந்தது தவறு என்று ஆகிறது. கண்ணுக்கு முன்னே தண்ணீர் இருப்பதாக தோன்றியது. ஆராய்ந்து பார்த்த போது அது தண்ணீர் அல்ல, காணல் நீர் என்று தெரிந்தது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே நாம் மெய் என்று கருதி இருக்கக்கூடிய அனைத்துமே பொய் என்று ஆகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே மெய்யை விட பொய்யே மலிந்து கிடக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது யாதொரு காரியத்தையும் செய்யாமல் சும்மா இருந்து விட வேண்டுமா என்கிற எண்ணம் உதிர்க்கக்கூடும். ஆனால் இந்த எண்ணங்கள் உதிர்ப்பதற்கு சரியான அடிப்படை புரிதல் என்பது வேண்டும். வெறும் வாய் வார்த்தையால் சொல்லி காதால் கேட்ட செய்திகள் உண்மை என்று ஆகிவிடாது. தத்தமது சொந்த அறிவால் அலசி ஆராய்ந்து பார்த்து அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வெறும் புத்தக படிப்பு மாத்திரம் ஒருவருக்கு ஞானத்தை கொடுத்து விடாது. மத்தக படிப்பு அவசியமாகிறது. புத்தக படிப்பு என்பது தொடக்கம் தானே அன்றி முடிவல்ல. தம் அறிவை கொண்டு ஆராய்ந்து அறிவதுதான் முடிவான புரிதலையும் தெரிதலையும் கொடுக்கும். இதைத்தான் இத்திருப்பாடல் சொல்லுகிறது. மறவாத தம்மை அறிவார் மருளுளோர் அறிவோ விடயம் போல் ஆகில் அறிவை அறிவது அறிவாகையினால் ஆறாறும் தத்தம் அறிவை அறியா போல் அறி. ஆறாறு என்று இங்கே சொல்லியது ஆறு ஆதாரங்கள், கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள் என்று இரண்டு வகையாக இருக்கின்றன. இந்த இரண்டு வகையான ஆதாரங்களிலே ஜீவசக்தியாகிய வாயு சஞ்சரிக்கிறது, பயணிக்கிறது, நம்மை இயக்குகிறது. இந்த அடிப்படை தத்துவத்தை நம் உள்ளே ஆராய்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக தம்மை அறியக்கூடிய அறிவுதான் அறிவு, தன்னை அறிதலே தவம் என்றே ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். அறிவு என்பது எது? மனதின் ஒரு கூறு, அது சித்தம் என்று அழைக்கப்படுகிறது.
சித்தத்தை கொண்டு சிந்தித்து அறியக்கூடியதுதான் உண்மையாக இருக்கும். புத்தியை கொண்டு அறிவது அறிவாக இருக்காது. புத்தி என்பது பார்த்தது, கேட்டது, படித்தது ஆகியவற்றை மாத்திரம் வைத்து ஒரு முடிவுக்கு மனத்தை இழுத்து வந்துவிடும். அது அகங்காரத்தினால் ஏற்படக்கூடிய புரிதல். அது முழுமையான தெளிவை கொடுக்காது. ஆனால் சித்தம் என்பது ஞானத்தை நோக்கி பயணித்து முழுமையாக தீர்க்கமாக ஆலோசனை செய்து நூல்களிலே படித்ததோடு அல்லாது அனுபவ படிப்பையும் ஞானிகள் மகான்களுடைய கூற்றுக்களையும் சித்தம் என்கிற அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து தெளிவது. உண்மையாக ஒன்றை நாம் தெரிந்திருக்க வேண்டும் என்றால் சித்தம் என்கிற பேரறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து தீர்மானிக்க பழக வேண்டும். அப்படி இல்லாமல் அடிப்படை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் கீழ் ஆறு ஆதாரம்தான் உண்மை என்று கருதி பயணிக்க வேண்டியிருக்கும். கீழே இருக்கும் ஆறு ஆதாரங்கள் என்பவை ஜீவசக்தியாகிய வாயு முதுகு வழியாக பயணித்து உடல் முழுவதும் சஞ்சரிப்பதற்கு ஏதுவாக ஆற்றலை சுழற்சி விடக்கூடிய ஆறு சுழற்சி மையங்கள். அவை ஜீவசக்தியாகிய வாயுவை பகிர்ந்தளிக்கக்கூடிய எந்திரங்கள். உண்மையான ஆறு ஆதாரங்கள் என்பவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கும் ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறி புருவ மத்தியம் என்கிற சுழுமுனைத்தானத்திலே இருந்து ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது மனதிற்கும் ஜீவனுக்குள்ளும் ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவத்தைகள், ஆறு வகையான நிலைகள், அவைதான் உண்மையான ஆறு ஆதாரங்கள் என்றாகும். இந்த இரண்டு ஆறு தத்துவங்களுக்குமான விளக்கங்களை தக்க மகான்கள் உதவியோடு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கண்ணுடைய வள்ளல் சுட்டுகிறார். அப்படிப்பட்ட செய்தியை சொன்ன மகான் யாராவது இருக்கிறாரா என்று பார்த்தால் நமது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதே மறுக்க இயலாத உண்மை. ஊன்றிய நிலம் அசையின் நாதம் ஒழிந்த சிவம் தோன்றா துணை உனக்கு தோன்றுமோ? தோன்றின் விரல் நுதியை தீண்டுவ போல் வாய்முகத்தை மென்று செரிப்பது போல் பார்த்து தெளி. நாம் நின்றிருக்கும் இந்த பூமி என்பது அசையாது இருக்கும் வரையிலும் தான் நாம் நிலையாக வாழ்ந்திருக்க முடியும். பூமி அசைந்தாலோ, நிலநடுக்கம் பூகம்பம் ஏற்பட்டாலோ நாம் ஆசையாசையாய் கட்டி வைத்த மாட மாளிகை கூட கோபுரங்கள் எல்லாம் தகர்ந்து தரைமட்டமாகி போகின்றன. நிலையாக இருக்கும் ஒரு பூமியில் தான் மனிதன் நிலையாக வாழ்ந்திருக்க முடியும். அதுபோல ஞானிகள் மகான்களுடைய கூற்றுக்கள் என்பவை நிலையாக நம்மை இந்த பூதளத்தை நிறுத்தி வைக்கக்கூடிய அடிநாதமாக விளங்குகின்றன. இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ளாது விட்டால் நம்முடைய ஜீவன் என்பது சிதைந்து போய் மரணத்திற்கு நம்மை இட்டுச் சென்றுவிடும். தோன்றா துணையாக உனக்கு வரக்கூடியது எது? அது ஜீவன் மாத்திரமே. ஏனென்றால் ஜீவனை நம்மால் கண்களால் பார்த்து அறிய முடியாது. அது உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுமயமான ஒரு ஒளிப்பிழம்பு. அந்த ஒளிப்பிழம்பை சிவம் என்று சொல்லுகிறோம். அது தோன்றா துணையாக உனக்கு இருக்கும். எப்போது அது துணையாக வரும்? புற வாழ்க்கையை புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய வாழ்க்கையை பொய் என்று தெரிந்து, மெய் உலக வாழ்க்கை என்பது ஞானியர் மகான்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக இருக்கிறது என்பதை தெரிந்து அதன்படி பயணிக்கும் போதுதான் தோன்றாது இருந்த துணை உனக்கு துணையாக வந்து சேரும். இதுவரையிலும் மனம் வெறும் உலகப் பற்றுக்களிலே நம்மை திணித்துக் கொண்டிருந்தது. அதே மனம் புருவ மத்தியத்திலே ஒடுங்கும் போது சத்குருவாக மாறியிருந்தது. இதுவரை நமக்கு தோன்றாமல் இருந்த நம்முடைய மனமே துணையாக சத்குருவாக மாறி நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய நிலைக்கு வருகிறது. பக்குவப்படும் போதுதான் ஆற்றல் அதில் பிறக்கிறது. வெறும் பாலிலே திரியிட்டு தீ கொளுத்தினால் அது எரியாது. அதே பாலை புளிக்க வைத்து அதை கடைந்து அதிலிருந்து வெண்ணெயை எடுத்து உருக்கி நெய்யாக்கி அந்த நெய்யிலே திரியை போடும் போது அது எரிகிறது. பாலுக்குள்ளே தான் நெய்யும் இருந்தது. அதை பக்குவப்படுத்தி பெற வேண்டியது நீண்ட நெடிய உழைப்பிற்கு பிறகு சாத்தியமாகிறது. எனவே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை புரிதல் போதுமானது அல்ல. நம்மை கடைய வேண்டும். பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்ததைப் போல நம்முடைய மனக்கடலை கடைந்து அதற்குள்ளே இருந்து சத்குரு என்கிற தத்துவத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் நம் விரல்களால் தொட்டு பார்க்கக்கூடிய இந்த உலகம் எப்படி நமக்கு உறுதியான ஒன்றாக தெரிகிறதோ அதுபோல நம்முடைய மனமும் உறுதியான குருவாக தோன்றா துணையாக இதுவரையும் இருந்தது தோன்றும் துணையாக மாறியிருந்து நம்மை வழிநடத்தும் காரியத்தை செய்யும். இந்த தத்துவத்தை, இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய மனம் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்ந்திருக்கும். நாம் எடுத்த இந்த பிறவி நியாயமான பிறவியாக, மோட்சத்திற்கான பிறவியாகவும் மாறியமையும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக நாம் இன்று தெரிந்து கொண்டோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.